ஏன் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க?
ஏன் சார், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் இங்கே உட்காரணுமா? அப்படியே இருந்தாலும் நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இல்லை கப்புள்ஸான்னு கேட்குற ஒரு உரிமை உங்களுக்கு எல்லாம்.
போலீஸோட முத கடமையே ப்ரிவென்ஷன் ஆஃப் கிரைம் தான். இங்க வந்து தனியா உட்காந்துருக்கிறது உங்களுக்கு சேஃப்டி கிடையாது.
சார், எது சேஃப்டி சேஃப்டி இல்லைன்னு எங்களுக்கு தெரியும் சார். அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். நீங்கள் அதெல்லாம் எங்களுக்கு சொல்ல வேணாம்.
இவங்களுக்கெல்லாம் சொல்லி வேஸ்ட்டு சார். வாங்க சார்.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, வாங்க போகலாம்.
ஹலோ, ஆமாங்க சார். Okay okay sir. என்ன சார் ஆச்சு? அந்த பார்த்தோம் இல்லையா, அதுதான் அந்த பையனை அடிச்சு போட்டுட்டு இன்ஸ்பெக்டர் போய் பார்க்க சொல்றாரு ஹாஸ்பிட்டல்ல.
ம்.
போய் பார்த்துட்டு.
Okay sir.
Sir, அந்த பாவி என்ன பண்ணி வச்சிருக்காங்க சார். சார், அவன் என்ன பண்ணி வச்சிருக்காங்க சார். அந்த அடிச்சு போட்டு இப்படி பண்ணி விட்டாங்க சார். நீங்க சொல்லி நான் அப்படி பண்ணிட்டு சார்.
எங்கடா கேட்குறீங்க சொன்னா?
எங்க திமிருதான் சார், எல்லாம் திமிருதான் சார்.
ஹலோ, ஆ சரி ஓகே.
சார், என் பொண்டாட்டி என்ன பாருங்க, சார். இல்ல சார், சார் இல்ல சார், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார். விடாதீங்க சார், அவனை ஜெயில போடு, கொல்லுங்க சார், அவனை கொல்லுங்க சார், கொல்லுங்க சார்.
இருப்பா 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 இருப்பா.
அவன் கைகால உடைச்சு தூக்கலனாச்சு போடு சார்.
அடி.
இல்ல வாழ்க்கை போச்சு சார், வாழ்க்கை போச்சு சார். அவனை அடிங்க சார், அவனை அடிங்க, கைகால உடைச்சு.
தம்பி, அப்படிலாம் யாரும் அடிக்க முடியாதுப்பா.
என்ன சார் நீங்க இப்படி பேசுறீங்க? ஒரு பிள்ளையோட வாழ்க்கை போச்சு சார், அவனை அடிங்க சார் என் கண்ணு முன்னாடி.
நீங்க யாருன்னு கேட்கறதுக்கும் இங்க உட்காரக்கூடாதுன்னு சொல்றதுக்கும் எனக்கு எப்படி ரைட்ஸ் இல்லையோ, அந்த மாதிரி ஒரு அக்யூஸ்ட் அடிக்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லை.